நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே பழவேற்காடு ஏரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் ஓரளவிற்கு திரண்டு காணப்படக்கூடிய ஒரு நிகழ்வை நம்மால் ரேடார் படங்களின் வாயிலாக தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. இது எதனை காட்டுதுன்னா, சுழற்சியானது வட தமிழகத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அதில் மாற்றங்கள் கிடையாது. ஆனபொழுதும் காற்று மிக சிறப்பாக தெற்கு ஆந்திர பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் குவிய இருக்கிறது என்பதை தான் இது எடுத்துக்காட்டுது. அதனால தான் நெல்லூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது என்பதை போன்ற ஒரு தகவலை பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். நிச்சயமாக நெல்லூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பழவேற்காடு ஏரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர கடலோர மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே சமயம் பழவேற்காடு ஏரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் சாரல், தூறல், லேசான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். நாளைய தினம் எப்படியும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும். காற்றின் வேகம் என்பது மணிக்கு அதிகபட்சமாக முப்பத்தைந்து முதல் நாற்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் வீசலாம். அது வந்து அச்சுறுத்தும் வகையிலான ஒரு காற்றின் வேகம்னு சொல்ல முடியாது. ஆன பொழுது பார்த்திங்கனாக்கா அந்த வீசுகிற டைரக்ஷனில் சேஞ்சஸ் இருக்கிறதுனால ஒரு மாதிரியாக சிலு சிலுன்னு கூட நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். குறிப்பாக மாலை அல்லது இரவு நேரங்களில் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு அல்லது இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் நம்ம வடகடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதன் பின்னர் நம்ம தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதெல்லாம் வெறும் சாம்பிள் தான். இப்போ இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சுமத்ரா தீவுகள் அருகில் சுழற்சியானது உருவாக இருக்கிறது. இது தொடர்பாக ரொம்ப நாளைக்கு முன்பிலிருந்தே நான் உங்கள் கூட சில தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த சுழற்சியினுடைய நகர்வு தான் ஆக்சுவலாக தென் கடலோர மாவட்டங்களுக்கு வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்த சாத்தியக்கூறுகளை உருவாக்குகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது எப்போ நடக்க போகுதுனாக்கா இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஜனவரி மாத முதல் வாரத்தில். அந்த காலகட்டத்தில் இலங்கையிலும் கனத்த மழை இருக்கும். இலங்கையினுடைய மழை வாய்ப்புகள் தொடர்பாக நான் தொடர்ச்சியாக பகிர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். குறிப்பாக இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் அம்பாறை மாவட்டத்தில் மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகளில் திருகோணமலை, அதே போல் முல்லைத்தீவு மாதிரியான பகுதிகளெல்லாம் அந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஜனவரி மாத முதல் வார காலகட்டத்தில் கனத்த மழைப்பொழிவை பெறும் அப்படிங்கிறது தான் எனது எனது எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
அதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது என்பது நிச்சயம் அவசியம். முதல் கேள்வி, தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் அரை மணி நேரம் காலையில் மழை அப்படிங்கிற மாதிரி அருண்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் காலை நேரத்திலேயே இன்று மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு பதினொன்று முப்பது மணி ஆகிறது. எப்படியும் அது நீங்கள் வந்து இருபத்தி நாலாம் தேதி தான் இந்த குரல் பதிவை கேட்டுக்கொண்டு இருப்பீங்க. இருபத்தி மூன்றாம் தேதி அன்று காலை நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடி பகுதிகளில் அரை மணி நேரம் வந்து மழையானது பதிவாக இருக்கிறது. அதை நமக்கு அவர் தெரியப்படுத்தி இருக்கிறாரு. அவருக்கு நம்முடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்வோம். அதே சமயம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் தான் அதிகரிக்கிறது. இது தொடர்பாக நான் ஏற்கனவே நிறைய முறை உங்கள் கூட தகவல்களை பகிர்ந்திருந்தேன். நிறைய பேர் தென் மாவட்டங்களுக்கு மழை பொய்த்து விடுமா அப்படின்னு கேட்டபொழுது கூட நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை குறைந்த பிறகும் கூட தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இப்பயும் அந்த விஷயத்தை நான் உறுதிப்படுத்துகிறேன். தென் கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக உடன்குடி மாதிரியான பகுதிகளெல்லாம் நீங்கள் இருக்கீங்கும் பொழுது இனி வரக்கூடிய நாட்கள் தான் மழை பொழிவை அந்த பகுதிகளுக்கு அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் சுப்பு பி அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதிக்கு மழை வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இப்போ இதுவரையில் பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சியானது விலகி போணுச்சு. அதனால் காற்று முறிவின் காரணமாக உட்பகுதிகளில் ஓரளவிற்கு ஆக்டிவிட்டீஸ் பெட்டராக இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சியானது நம்மை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் உட்பகுதிகளில் வெப்பசலன மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் குறைவு. அதே சமயம் கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகும். மீண்டும் காற்று முறிவு மாதிரியான அமைப்புகள்லாம் வந்ததுனா தான் மழைக்கான சாத்தியக்கூறுகளை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். பார்க்கலாம். இந்த சுழற்சி அகடு என்கிற நிலையில் நம்மை வந்து அடைந்து கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து அதன் பிறகு அதனுடைய நகர்வு எப்படி இருக்க, எப்படி அமையுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அது எப்படி அமையுதோ அதற்கு தகுந்தாற் போல தான் மழை வாய்ப்புகள் இருக்கும். நம்ம பெரிய அளவிற்கு எதிர்பார்ப்புகளை இப்போதைக்கு வைத்துக்கொள்ள வேண்டாம் மேற்கு உள் மாவட்டங்களை பொறுத்தவரையில். அதன் பிறகு டேனி சிவா அப்படிங்கிற நண்பர் வந்து தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை காலம் என்பது மூன்று மாதம். ஆனால் சென்னையில் பதிவான நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட இருக்காது. பெய்ய வேண்டிய மழை பெய்து விட்டது. தொண்ணூறு நாட்கள் பெய்ய வேண்டிய மழை வரும் பதினைந்து நாட்களில் பெய்தது தான். மழை பெய்ததாகவே தெரியவில்லை. பொறுத்த வரை நான் சொல்கிறது கரெக்ட் தானே ப்ரோ அப்படிங்கிற மாதிரி வந்து டேனி சிவா ஒரு விஷயத்தை வந்து நம்ம கூட பகிர்ந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது உண்மை தான். பட் இந்த வருஷம் மட்டும் அப்படி கிடையாது. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த மாதிரியான நிலவரம் தான் நிலவி கொண்டு இருக்கிறது. நிறைய இடங்களுக்கு இது வந்து பொருந்தும். இது வந்து சென்னைக்கு மட்டும் கிடையாது, நிறைய பகுதிகளுக்கும் இப்படி தான் மழை வந்து பதிவாகுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம வந்து ஒரு வரலாறு காணாத வரலாறு காணாதன்னு சொல்கிறத விட வரலாற்றில் ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம ஒரு வறட்சியை வந்து
கண்டிருந்தோம். அது உண்மை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். தமிழகம் வந்து அந்த வடகிழக்கு பருவமழையில் சோதனைக்கு உள்ளானது போல் வேறு எந்த வடகிழக்கு பருவமழையிலும் சோதனைக்கு உள்ளாகி இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் சென்னை மாநகர்லலாம் வாட்டர் கிரைசிஸ். ஸோ நிறைய இடங்களில் வந்து வெளியூர்களிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து இங்கே வந்து டேங்க்கில் வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமைக்கெலாம் வந்து போணுச்சு. ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்து இருந்தது. அதே போல் மேற்கு மாவட்டங்களில் கூட நிறைய நண்பர்கள் வந்து விவசாய பணிக்காக லாரியில் தண்ணி வாங்கி ஊற்றி அதன் பிறகு வந்து விவசாயம் பண்ணிய நிகழ்வுகள்லாம் எனக்கு வந்து நல்லாவே தெரியும். இப்போ நிறைய பேர் என் கூட டச்சில் இருந்தாங்க, மேற்கோள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள். அவங்களாம் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நான் வந்து லாரியில் வாங்கி வச்சு இப்போ நான் வந்து விவசாய பணிகளை வந்து திட்டமிட்டுருக்கிறேன், இந்த ஆண்டாவது மழையெல்லாம் பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டிலும் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எனக்கு நிறையவே வந்து வந்தது. ஏன்னா இரண்டாயிரத்தி பதினேழில் கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் அதிகமான பெனிஃபிட்டை வந்து அடைஞ்சுது, அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். அதுலேயும் பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு வாரத்தில் இப்போ நவம்பர் மாத தொடக்கத்தில் பெய்த மழை என்பது கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதத்தில் பெய்ய வேண்டிய மழையை ஒட்டுமொத்தமாக கொடுத்த மாதிரி தான் வந்து இருந்தது. அந்த அளவிற்கான மழையெல்லாம் சில இடங்களில் பதிவாக இருந்தது. சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் முந்நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகே நம்ம பார்த்தோம்னாக்கா நிறைய முறை இப்படி தான் நிகழ்ந்திருக்கிறது. சில நாட்களில் தான் மழையானது வந்து பதிவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உட்பகுதிகளில் அவ்வப்பொழுது மழையானது பதிவானுச்சு. கடலோர பகுதிகள் வந்து எதிர்பார்த்த அளவிற்கு மழையை வந்து பெறலை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பட் அதில் சில எக்ஸப்ஷனும் இருந்தது. போன வருஷம் பார்த்திங்கன்னா டெல்டா வந்து பெரிய அளவில் பெனிஃபிட் வந்து அடையலை, பெரிய அளவில் மழை வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருந்திருக்கிறது வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும். பட் ஓவராலாக பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சொன்னது என்னமோ உண்மை தான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். மழை பதிவாகக்கூடிய நாட்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. மழை வந்து குறுகிய காலகட்டத்தில் பதிவானாலும் அதிக அளவிலான மழை என்பது சில நேரங்களில் பதிவாகிறது. உதாரணத்திற்கு கடந்த வருடமே நம்ம எடுத்துக்கொண்டோம்னாக்கா இருபெரும் நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து ஒரு நிகழ்வு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சென்னையில் பதிவான அந்த மிக்ஜாம் புயலின் தாக்கத்தினால கிடைத்த மழையை தான் சொல்கிறேன். அது வந்து சுழற்சி வந்து நகர்ந்து போகிறதுனால கிடைத்த மழை. பட் தென்கோடி மாவட்டங்களில் தூத்துக்குடி, நெல்லை மாதிரியான மாவட்டங்களில் அந்த பதிவானுச்சு இல்லையா வரலாறு காணாத மழை டிசம்பர் பதினைந்துக்கு பிறகு, அது வந்து அசாதாரணமான மழை தான். அப்புறம் சேகர் கேஎம் அப்படிங்கிற நண்பர் வந்து சின்ன சுழற்சி தான் போன வருடம் தென் தமிழகத்தை மூழ்கடித்தது. எந்த ஒரு சுழற்சியையும் மிகைப்படுத்துவதும் அதே போல் அலட்சியப்படுத்துவதும் கூடாது என்பது சில ஆண்டுகளாக பெற்ற பாடம் என்பது உண்மைதானே இமானுவேல் ஐயா, மறைக்காட்டு சு சேகர் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கிறார். அஃப்கோர்ஸ் அது நானும் வந்து ஒத்துக்கிறேன். பட்டு போன வருஷம் இருந்த மாதிரியான, அதாவது தென்கோடி மாவட்டங்களில் அது வீக்கர் சர்க்குலேஷன் தான்.
இருந்தாலும் அங்கே விண்ட் கன்வர்ஜென்ஸ் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும்னு நம்மளால் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. இப்போ அந்த மாதிரியான நிலை வந்து இல்லையே. சர்க்குலேஷன் வந்து வீக்காக போகுதுங்கிறது தெரியுது. அதே சமயம் இப்போ மக்களுக்கும் வந்து ஒரு அச்ச உணர்வு என்பது வந்து இருக்கிறது. இப்போ எங்களுக்கு மழை வேணான்னு சொல்கிறவங்க தான் அதிக பேர் இருக்காங்க. எங்களுக்கு மழை வேணும்னு கேட்குறவங்க குறைஞ்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்னாக்கா அந்த அச்ச உணர்வை போக்கக்கூடிய வகையில் தான் நம்ம பதிவுகளையும் வந்து பதிவு பண்ணுறோம். அதே சமயத்தில் அந்த சுழற்சி வந்து மழையை கொடுக்காதுன்னு நம்ம சொல்லலையே. மழை வந்து பதிவாகும், விண்ட் கன்வர்ஜென்ஸ் எங்கே பெர்ஃபெக்டாக இருக்கோ அங்கே ஓரளவிற்கு கணிசமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது எதிர்பார்ப்பாக இருக்குது. மக்களுக்கு கன்வே பண்ணுறேன். மேபி அடுத்த சர்க்குலேஷன் வரட்டும், அது லோவர் லாட்டிடியூடில் மூவ் ஆகும்போது எந்த அளவுக்கு மழை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தென்கடலோர மாவட்டங்களில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மிரட்டு நிலையில் நெற்பயிருக்கு நாற்று விட்டுள்ளோம், மழை அதிகமாக இருக்குமா இந்த காலகட்டத்தில், எத்தனாம் தேதியிலிருந்து மழை பெய்யும், இருபத்தைந்துக்கு உங்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் முன்னதாகவே தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி மணி எஸ் ஒய் எயிட் பி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மிரட்டு நிலையுடைய அந்த ஆக்சுவல் பொசிஷன் என்பது கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறத வச்சு நான் புரிஞ்சுக்கிறது புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற மாதிரி நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். அந்த பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது ஜனவரி முதல் வாரத்திலும் இருக்கிறது, இந்த மாத இறுதியிலும் இருக்கிறது. அதற்கு முன்னதாகவே இப்போ நம்ம இருபத்தி ஆறாம் தேதி ஒரு மழை வாய்ப்பை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அதில் அந்த பகுதிகளிலும் தூறல் மழை, சாரல் மழை அல்லது ஓரளவிற்கு மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட வந்து இருக்குது புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில். ஆனால் அடுத்த சுற்று இந்த மாத இறுதியில் அல்லது ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் பதிவாகும் பொழுது, அதுவும் லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் வரும்பொழுது பதிவாகக்கூடிய மழை என்பது அந்த நேரத்தில் தான் அதனுடைய தாக்கமானது தெரியும். சில பகுதிகளில் கண்டிப்பாக அது வந்து தென் கடலோர மாவட்டங்களில் கன மழைப்பொழிவை ஏற்படுத்த வல்லது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் மதுரையில் மார்னிங்கில் சாரல் ரெயின் ப்ரோ, இன்னும் சான்ஸ் இருக்கா ரெயினுக்கு அப்படின்னு சொல்லி Saravanan S four nine one அப்படிங்கிற நண்பர் வந்து கேட்டிருக்காரு. அவருக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்பது நம்ம ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் பார்க்கலாம். அடுத்த சர்க்குலேஷன் வரும்பொழுது அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். பட் இப்போதைக்கு இப்போ இந்த சர்க்குலேஷன் வந்து உள்ளே வந்து என்ட்ராக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, வீக்கராக போகுது கடலோரத்தை நெருங்கி அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இல்லையா. ஸோ அதனால் கூட பார்த்திங்கனாக்கா உட்பகுதிகளில் அந்த நேரத்தில் மழையானது பதிவாகலாம். பட் ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக இருக்காது. பெரும்பாலும் இருபத்தாறு இருபத்தேழில் ரொம்ப பெரிய அளவில் உட்பகுதிகளில் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. பட் அடுத்த சுற்றில் நம்ம ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் ஓரளவிற்கு மழையை வந்து எதிர்பார்க்கலாம் தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட. கார்த்திகேயன், என்ன இமானுவேல் அண்ணா வாய்ஸு செம்மையாக சேஞ்ச் ஆகியிருக்கு, அம்மன் சாங் சக்தி சண்முக ராஜா போல் பேசுகிறீங்க. அப்படி ஒன்றும் இல்லை ப்ரோ, நான் தான் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி விட்டேன் வீடியோவை. கொஞ்சம் லென்த்தாக போகுது சமயத்தில், அது வந்து சில பேருக்கு கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க போல். ஸோ அதனால தான் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி விட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வாய்ஸ் ஆமாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, பட் ரொம்ப பெரிய அளவுலலாம் சேஞ்சஸ்லாம் வந்து இருக்கிற மாதிரி தெரியல. அண்டு நானும் ரொம்ப முயற்சி பண்ணி இப்போ ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பேசலை. ஸோ அதனால தான் ரொம்ப இயல்பாக அப்படியே பேசி ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுறேன். அது பெட்டராகவே இருக்குது. தாம் வேலாயு சொல்லியிருக்காரு, இமானுவேல் சார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த காலகட்டத்தில், அதாவது டிசம்பர் மாதம் இறுதி வாரத்தில் இதே போல் வங்கக்கடலில் காற்றழுத்த உருவாகி தமிழகத்தை நோக்கி வந்து மீண்டும் வடகிழக்காக நகர்ந்து பின்பு தென்மேற்காக நகர்ந்து தென்னிலங்கை ஊடாக மன்னார் வளைகுடா குமரி கடலை அடைந்ததா அப்படிங்கிற மாதிரி அடைந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இருக்கிறார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அப்படி நடந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் வந்து முன்வைக்கிறாரு. அது என்னங்கிறத நான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலலாம் ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே நான் வந்து ஃபோர்காஸ்டிங் பண்ணிட்டு தான் இருந்தேன். வர்தா புயல் அப்போலாம் கூட நான் வந்து பகிர்ந்திருந்தேன், வேறொரு இணையதளத்தில் பகிர்ந்துட்டு இருந்தேன். இரண்டாயிரத்தி பதினைந்து சென்னை வெள்ளத்தின் அப்போ கூட நான் வந்து வேறொரு இணையதளத்தில் தான் வந்து பகிர்ந்துட்டு இருந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் நான் பகிர்ந்திருப்பேன் இந்த தகவல்களை. பட் ரீகால் பண்ணி பார்க்கணும், பழைய பதிவுகளை எடுத்து பார்த்தா தான் தெரியும். தாம் வேலாயு அப்படிங்கிற நண்பர் வந்து இமானுவேல் சார் தென்காசி மாவட்டத்தில் வெப்பநிலை அதிக உயர்ந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேபி அடுத்து வரக்கூடிய நாட்களில் தான் மழைக்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ மழையை எதிர்கொள்ள நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். பட் மழை இல்லைனாக்கா வெப்பநிலை வந்து உயர்வாக தான் இருக்கும், அதை வந்து தவிர்க்க முடியாது. பனியும் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதாவது வெப்பநிலை பகலில் வந்து எப்படி இருக்குதோ அந்த அளவிற்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவின் தாக்கமாக அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருக்குது. அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற நண்பர் வந்து அறந்தாங்கி சரௌண்டிங்ஸ் எப்போ ரெயின் ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ அப்படிங்கிற கேட்டிருக்காரு. வருங்காலங்களில் ஸ்டார்ட் ஆகும். அதற்கு முன்னதாக சாம்பிள் தான் இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில். அதன் பிறகு அடுத்த சுற்று இருக்கு இல்லையா, ஸோ அதில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வைத்தியலிங்கம் அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் ஐயா, பன்ரோட்டி வட்டத்தில் இரண்டு நாட்களுக்கு சேர்த்து ஐந்து சென்டிமீட்டர் பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட அதை விட கம்மியாக பெய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுக்கு நெருக்கத்தில் பெய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு வச்சுங்களேன். எம்ஜி புதூர் பஞ்சாயத் அப்படிங்கிற நண்பர் வந்து நண்பா உடுமலை மேற்கு மழை எப்போ சொல்லுங்க நண்பா, ராஜ் உடுமலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உடுமலை மேற்கு மழை எப்போன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்ச நாள் காத்துருங்க. மழைக்கான வாய்ப்பு வரும்பொழுது கண்டிப்பாக நான் உங்கள் கூட பகிர்றேன். மேற்கு மாவட்டங்களுக்கும் சாத்தியக்கூறுகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்வேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா பாலசுப்ரமணியன் காசி சாமி அப்படிங்கிற நண்பர் வந்து today morning Thoothukudi moderate ரெயின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன் தூத்துக்குடி பகுதிகளில் ஓரளவிற்கு காலை நேரத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மழையானது பதிவாக இருந்தது தொடர்பாக. நல்ல விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் ராம்ராஜ் ராமராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, கொல்லிமலை கிழக்கு பகுதி மழை வாய்ப்பு இருக்குமா சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ இதற்கு முன்னாடி இருந்த கண்டிஷன்ஸ் வந்து வேறு, இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் வந்து வேறு. இனிமேல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தான் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி பதிவானாலுமே அது வந்து மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழையாக இருக்காது. அதன் பிறகு அடுத்த சுழற்சி வருது இல்லையா, அது வந்து வட தமிழகத்தில் பெரும்பாலும் பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸை இம்ப்ரூவ் பண்ணாது. பட் ஏதாவது காற்றின் திசையில் நடுவில் மாறுதல்கள் ஏற்படுகிறதா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதற்கேற்ற மாதிரி தான் மழை வாய்ப்புகள் இருக்கும். வருங்காலங்களில் மழை சாத்தியக்கூறுகள் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்ரீதர் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கோவில்பட்டிக்கு மழை வாய்ப்பு இருக்கா சார், எப்போது தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. நம்ம இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கிலே நம்ம கோவில்பட்டி மாதிரியான பகுதிகளில் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அது வந்து ஒரு சாம்பிள், அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்த சுற்று மழை இருக்குது இல்லையா, அடுத்த சுழற்சி, அது வந்து முப்பதாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நமக்கு இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் குமரி கடலுக்கு அருகிலெல்லாம் வரும். ஸோ அப்போல்லாம் எந்த அளவுக்கு மழை பதிவாகுது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நம்ம கண்டிப்பாக மழையை வந்து எதிர்பார்க்கலாம் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இத்தனை கேள்விகள் தான், இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் வந்து நமது கருத்துரை பகுதியில் கடந்த காணொலியில் முன்வைத்திருக்கிறீங்க. அவைகளுக்கெல்லாம் என்னுடைய விளக்கங்களை நான் வழங்கிட்டேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.